Nagercoil மாநகரத்தில் வட்டவிளை என்கின்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊருக்கு ஒரு பேருந்தும் வசதி செய்து தரவில்லை. எனவே நாகர்கோவிலிருந்து வட்டவிளை வழியாக இருளப்பபுரம் வழியாக மேலே கிருஷ்ணம்புதூருக்கு
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
புதிய பேருந்தை அமைத்து தருவாரா என்று உங்கள் மூலமாக அமைச்சர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை அங்கே முழுவதுமாக அரசு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பெரும்பாலான பகுதி இணைக்கப்பட்டிருப்பதாக தான் அறிகிறோம். மாண்புமிகு உறுப்பினர் காந்தி அவர்கள் குறிப்பிடுகின்ற பகுதியை ஆய்வு செய்து தேவை இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக பேருந்து இயக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய துறையூர் தொகுதியில் துறையூரிலிருந்து பச்சைமலையில் வாழும் பழங்குடியின மக்களுக்காக கோம்பை வண்ணாடு ஊராட்சியில் 60 கிராமங்களும், அதே போன்று உப்பிலியபுரம் ஒன்றியத்தில் உள்ள டாப் சங்காட்பட்டியில் 30 கிராமங்களும் முழுக்க முழுக்க பழங்குடியின மக்களே வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த பழங்குடியின மக்கள் பயன்படுத்துவதற்காக அரசு சிற்றுந்து மட்டுமே துறையூரிலிருந்து செல்கின்றது. போதிய பேருந்து வசதி இல்லாத காரணத்தால் இந்த மலைவாழ் பழங்குடியின மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இந்த பழங்குடியின மக்கள் பயன்படுத்துவதற்காக துறையூரிலிருந்து கோம்பை வண்ணாடுக்கு ஒரு சிற்றுந்தும், அதே போன்று உப்பிலியபுரம் வழியாக டாப் சங்காடு சிற்றுந்தும், இந்த மக்கள் மகளிருக்கான கட்டணமான பேருந்தும் இல்லாமல் இருக்கிறார்கள். அதற்கும் மாண்பு அமைச்சர்கள் செயல்படுத்தி நடைமுறைப்படுத்த முன் வருவாரா என்று தங்கள் வாயிலாக கேட்டறிகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார் அவருடைய தொகுதி மலைப்பகுதியான பகுதியை குறிப்பிடுகின்றார். இப்பொழுது புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் நிதி ஒதுக்கி மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. மற்ற பேருந்துகள் படிப்படியாக வந்து கொண்டிருக்கிறது. அதில் மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய பகுதிக்கும் இயக்குவதற்கு முன்னுரிமை கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.